ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கருவேப்பிலை இட்லி பொடி தாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். சட்னி சாம்பார்லாம் வைக்க முடியாத நேரத்தில் இந்த கருவேப்பிலை இட்லி பொடி வச்சு கொஞ்சமாக அதில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம கருவேப்பிலையை பொதுவாக தாளிக்கிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வறுத்து பொடி செஞ்சு சாப்பிட்டோன்னா அதோட சத்துக்கள்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். வாங்க கருவேப்பிலை இட்லி பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். இது நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். உளுந்து நல்லா வறுபட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது ஆகும். அது வரைக்கும் கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரியாக நல்லா செவந்து வறுபட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வருது, கலரும் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதை விட கொஞ்சம் அதிகமாக நம்ம வறுத்தா கூட உளுந்தோட கலர் மாதிரி கொஞ்சம் கசப்பு டேஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். உளுந்து நல்லா ஆறட்டும். அடுத்து நம்ம கடலை பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உளுந்து சேர்த்தீங்களோ அதில் பாதி அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கணும். நான் இன்னைக்கு நூறு கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துருந்தேன். அதில் பாதி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை பருப்பு இப்போ சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை பருப்பும் நல்லா செவக்க வறுபட்டு வந்துருச்சு. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே கருப்பு உளுந்து வறுத்து வச்சுருக்கோம்ல, அதே பிளேட்டில் இதை தட்டி வச்சிடலாம். இதையும் அதிகமாக வறுத்துட்டிங்கன்னா கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகி பொடி வந்து கொஞ்சம் கசப்பு டேஸ்ட் கொடுத்துரும். கடலை பருப்பும் நல்லா ஆறட்டும். இப்போ பொடிக்கு தேவையான வத்தலை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் பத்து மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தல் பார்த்தீங்கன்னா காம்போட சேர்த்துக்கோங்க. காம்பு இல்லாமல் சேர்த்திங்கன்னா அதில் உள்ள விதெல்லாம் வெளியில் வந்துடும். காம்போட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுக்கும்போது காம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறமா பொடிச்சு எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து எண்ணெய்லாம் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் சேர்த்து வறுத்து எடுத்தீங்கன்னா பொடி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். எண்ணெய் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
உங்களுக்கு இட்லி பொடியோட கலர் வந்து நல்லா பிரைட்டாக ரெட் கலரில் வரணும்னு நினச்சிங்கன்னா இது கூடவே ஒரு நாலு காஷ்மீரி மிளகாயை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வத்தல் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே பருப்பு வறுத்து வச்சுருக்கோம்ல அதே பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாம். அடுத்து கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு கடாயில் சேர்த்துருக்கேன். இட்லி பொடிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கருவேப்பிலையை நல்லா வெயிலில் காய வச்சு அதை கூட இந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா இதை வந்து வறுத்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் வறுத்து எடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை இது எதுக்குமே நம்ம எண்ணெய் சேர்க்கலை. எண்ணெய் சேர்க்காம வெறும் கடாயில் தான் நம்ம வறுத்து எடுக்கோம். எண்ணெய் சேர்த்து கூட செய்யலாம். எண்ணெய் சேர்த்திங்கன்னா இட்லி பொடி கொஞ்சம் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போ நம்ம செய்கிற பக்குவத்தில் செஞ்சால் இட்லி பொடி ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. பொடியோட நிறமும் சுவையும் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நல்லா சுருண்டு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இது நல்லா வறுபட்டுட்டா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஒரு கருவேப்பிலையை எடுத்து லைட்டாக உடச்சி பாருங்க. அது உடையாம மடங்கிருச்சுன்னா அது வந்து நல்லா வறுபடலைன்னு அர்த்தம். இப்போ வந்து லைட்டாக மடங்குச்சு, ஆனால் உடையலை. இதை இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை இன்னும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இலையை எடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி உடச்சி எடுத்தால் நல்லா நொறுங்கி கீழே விழணும். இப்போ கருவேப்பிலை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே பருப்பு தட்டி வச்சுருக்கோம்ல அதே தட்டில் இந்த கருவேப்பிலையை மாற்றி வச்சிடலாம். அடுத்து கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்தால் போதும். வறுத்தெடுத்த மிளகையும் இந்த பருப்போடு சேர்த்து தட்டி வச்சிடலாம். நம்ம வறுத்து வச்சிருக்கிற பருப்பு, கருவேப்பிலை, வத்தல் எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ முதல்ல நம்ம கருவேப்பிலையும் வத்தலையும் மட்டும்தான் போட்டு பொடிச்சு எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம பருப்பை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். இட்லி பொடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக ரவை மாதிரி இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஃபைன் பவுடர் ஆகிட்டுனா இட்லி பொடி வந்து நல்லா இருக்காது. அதனால் முதல்ல வத்தலையும் கருவேப்பிலையும் மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். வத்தலை காம்பை எடுத்துட்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வத்தலையும் கருவேப்பிலையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட துண்டு காயம் இருந்ததுன்னா அதை வெறும் கடாயில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக ஆகிடக்கூடாது. இப்போ நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இட்லி தோசைக்கு சூப்பரான கருவேப்பிலை இட்லி பொடி அருமையாக ரெடி ஆயிட்டு. இந்த மாதிரி இட்லி பொடி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sharvini Samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.